லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் ஆஷா பில்டர்.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். பார்த்தீங்கன்னா அண்ணன் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துலேருந்து 5 ரோட்லேருந்து அண்ணன் வந்திருக்காங்க. அண்ணனோட ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 ரோட்டில் தான் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சிவில் ஒர்க்கில் ரொம்ப காலமாக நிறைய பெரிய பெரிய ஸ்கூலு, காலேஜோ, நிறைய பெரிய நிறைய கான்ட்ராக்டுக்கெல்லாம் பெரிய பெரிய கான்ட்ராக்டுக்கெல்லாம் அண்ணன் எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அண்ணன் என்னை வந்து பார்க்க வந்தது எனக்கு ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நம்ம வீடியோவில் நம்ம எவ்வளோ தான் நம்ம சொன்னாலும், ஏன்னா அண்ணனோட அனுபவத்துக்கு அவருக்கு நம்ம சொல்கிறது உண்மையாக பொய்யா என்னன்றது இந்த சிவிலில் இருக்கவங்களுக்கு நல்லா ஈஸியாக புரியும். ஏன்னா இப்போ நம்ம நிறைய முறை நம்ம சொல்லிகிட்ருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் எடுத்து பண்ணிங்கன்னா இதில் கொஞ்சம் நிறைய உங்களுக்கு ப்ராஃபிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா ஓரளவுக்கு நல்லா கிடைக்கும் அப்படின்றதுனால நான் நிறைய சொல்லிகிட்ருக்கேன். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ நம்ம ஒரு மிஷினரி கல் அடிக்கிறதுக்கு என்ன காஸ்ட் ஆகுன்றது தெரியும். ஏன்னா அந்த கல்லையே நம்மளாக உருவாக்குறன்னும் போது நீங்கள் யோசித்து பார்க்கலாம். எப்படின்னா இப்போ நம்ம ஒரு 4 அடி உயரத்துக்கு ஒரு 10 அடி நீட்டமாக இருக்கட்டும், ஒரு 12 அடியாக இருக்கட்டும், இல்லை 11 அடியாக இருக்கட்டும், அல்லது 16 அடியாக இருக்கட்டும், நம்மளால் ஒரே கல் ஒரே மேக்கிங் அப்படியே பண்ண முடியும். ஏன்னா நம்மக்கிட்ட ஒன்றே ஒன்று வைப்ரேட்டர் மிஷின் மட்டும் தான் நமக்கு போதும். கரண்ட்டு சைட்லேயே மேக்ஸிமம் எல்லா சைட்லேயும் கரண்ட்டு இருக்கும், தண்ணிக்கும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அதனால தான் நம்ம இதில் எடுத்து பண்ணுறதுல நான் குறையுதுன்னா எனக்கு இப்போ ஊற்றும் போதே எனக்கு காங்கிரீட் போர்டு வச்சு நம்ம ஊற்றும் போதே பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஆள் வேலை பார்த்தீங்கன்னா நான் 2 ஆள் வேலை செய்ய முடியும். இப்போ 2 சதுரம் ஒரு நாளைக்கு ஒரு மேஸ்திரி வந்து ஒரு நாளைக்கு ஒரு சதுரம் கட்டுறதுன்றதே கஷ்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு முக்கால் சதுரம் மேக்ஸிமம் அண்ணனுக்கும் தெரியும்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஏன்னா அந்த அளவுக்கு தான் கட்ட முடியும் செங்கலை பிரிக்ஸை பொறுத்த வரையும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து 2 சதுரத்துக்கு காங்கிரீட்டு நம்ம 2 சதுரத்துக்கு போடுற அளவுக்கு போர்டு வாங்கினா கூட போதும். இப்போ ஏன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கூட கழட்டி மாட்டி நம்ம தாராளமாக இதில் ஊற்றிக்க முடியும். ஏன்னா அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதில் நம்ம பூச்சி வேலை பார்த்தீங்கன்னா அதில் நமக்கு ப்ளஸ்ஸாக வந்துடுதுங்க. அந்த பூசுறதுக்கு தேவையான சிமெண்ட்டாக இருக்கட்டும், பீசாண்டாக இருக்கட்டும், ஆள் கூலியாக இருக்கட்டும், சித்தாள் கூலியாக இருக்கட்டும், மம்டி ஆள் கூலியாக இருக்கட்டும், எல்லாமே மீதி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒரு மேஸ்திரி வேலை நம்ம 2 மேஸ்திரி வேலைக்கு காங்கிரீட்டுக்கு பண்ணுறோம். அதில் பார்த்தீங்கன்னா 2 மேஸ்திரி வேலை பார்த்தீங்கன்னா அந்த பூசுகிற மெட்டீரியலோட ஆள் கூலியோட எல்லாமே நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கிது. அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ தூரம் நம்ம கம்மியாக பண்ணி, ஏன்னா நம்ம வீடியோவில் நம்ம சொல்லிகிட்ருக்கோம், ஒவ்வொரு அந்த வீடியோவில் சொன்ன ரேட்டுக்கு மேலே நம்ம எக்ஸ்ட்ரா வாங்க மாட்டோம் கண்டிப்பாக. ஏன்னா அதுக்கு மேலே கொஞ்சம் அவங்களோட கம்பி ஹெவி பண்ணி கொடுக்கணும், அல்லது பேஸ்மெண்ட்டை எனக்கு ஹைட் பண்ணி கொடுக்கணும். அந்த மாதிரி என்னும்போது அதுக்கு உண்டான ஸ்கொயர் ஃபீட்டு பேஸ்மெண்ட்டை ஹைட் பண்ணால் கூட அதுக்கு என்ன ஸ்கொயர் ஃபீட் ரேட்டோ அது மட்டும் வரும். அதே மாதிரி கம்பி ஹெவி பண்ணால் அதில் ஏதோ 150 முன்ன பின்ன கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா கம்பி எனக்கு 16 16 mm போடணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது இப்போ நம்ம மேக்ஸிமம் இப்போ 12 mm கொடுக்குறோம். ஏன்னா நீ 16 போடுறோன்னா 2 மாடி 3 மாடி கட்டுறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன ஒரு இதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ அதுதான் உண்மையாக சொல்கிற ரேட்டாக வரும். மற்றபடி உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து தொழிலாக எடுத்து பண்ணக்கூடியவங்களுக்கு எந்த ஒரு மிஷினரியும் வாங்க தேவையில்லை. எந்த இதுவும் அந்த மிஷினரி வாங்குறதை விட இந்த சிம்பிளான 2 போர்டு ஒரு செட்டை வச்சு நீங்கள் இப்போ காங்கிரீட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த கல் பூசுகிற கூலி உங்களுக்கு மீதி ஆகிடும். அதே மாதிரி கல் வாங்குற இதுலேயும் நீங்கள் வாங்குறத விட நீங்களாக தயார் பண்ணும்போது உறுதியாகவும் பண்ணிக்க முடியும், விலை கம்மியாகவும் பண்ணிக்க முடியும். அதனால தான் நிறைய பதிவுகள் நம்மளுடைய சேனலில் கொடுத்துட்ருக்கோம். இப்போ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வீடெல்லாம் நம்ம சுற்றி பார்த்துருக்காங்க. இப்போ அண்ணனோடைய மனசில் எப்படி இருக்குது, எப்படி நம்ம வீடியோவை பார்த்துட்டு நம்ம சைட்டெல்லாம் நிறைய வீடியோவெல்லாம் நம்ம போட்டுன்னு இருக்கோம். அவருக்கு எதை நம்மளை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி நம்ம எடுத்து அவர் பண்ணணுன்னு என்னன்றது அவர்கிட்டே அண்ணன்கிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணே.
வேணாம்
வணக்கம். உங்களோட நேம் மட்டும் பதிவு பண்ணிக்கிட்டு நீங்கள் எப்படி இதை பார்த்து எப்படி உங்களுக்கு நம்பிக்கை உங்கள் எங்கள் மேலே வந்து எப்படி நீங்கள் வந்து இதை பார்த்து இதை நம்ம பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா உங்கள் மனசுக்கு எப்படி தோணுச்சுங்கன்னா இதை ஒவ்வொன்றும் அப்படியே உங்களோட நேமை பதிவு பண்ணிட்டு பதிவு பண்ணுங்கள் மக்களுக்கு.
நம்ம சாமிநாதன் பேருங்க. பில்டிங் ஸ்கொயர் ஏபிசி கன்ஸ்ட்ரக்ஷன், அது ஆல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சுக்கிறோம். சேலம், திருப்பூர், கோயம்புத்தூர் 3 டிஸ்ட்ரிக்ட் செய்கிறோம். 3 டிஸ்ட்ரிக்ட் செய்கிறோம். மறுபடியும் தமிழ் செய்கிறோம். அதே மாதிரி சீனியருடைய மெத்தட் வந்து நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை. ஃபஸ்ட் டைம் இது மாதிரி சேர்வால் கான்ட்ராக்ட் ஃபஸ்ட்டு டைம் இது வந்து பார்க்கும்போது தான் ஃபினிஷிங் எல்லாமே ரெண்டரை பேஸ்மெண்ட் ஆகட்டும், இந்த கப்போர்டுக்கு உள்ளே வைக்கிற இதாக இருக்கட்டும், லாப்டாக இருக்கட்டும், எல்லாமே கரெக்டாக இருக்குது. லோடு பேரிங் கரெக்டாக இருக்குதுங்க. அதே மாதிரி கம்பி அளவு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஃபினிஷிங் அதாவது பூச தேவையில்லைங்க. பூசாத அப்படி பட்டி பார்த்துட்டு டேரெக்டாக பண்ணி விடலாம் அது. அதே மாதிரி இப்போ நான் ட்ரைனிங் 2 பில்டிங் வந்து சீனு வந்து அப்படி ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு அப்புறம் மறுபடியும் கண்டினியூ பண்ணாங்க. ஏன்னா இது புதுசு. இதில் இப்போ பிரிக் வாலில் நாட்டுக்கல்லில் கட்டிக்கிறோம், பிளேயாஸ் கட்டிக்கிறோம், ஆலோபஸ் கட்டிக்கிறோம். ஆனால் இதில் வந்து கட்டுறது ஃபஸ்ட் டைம் இதுதான். அதுதான் வந்துக்கிறேன். சீனை நீங்கள் பார்த்து பேசி கிட்டத்தட்ட நம்மளால் டைம் கேட்டு இன்றைக்கி தான் டைம் கொடுத்தாரு. டைம் கொடுத்து பார்த்துட்டு நீங்கள் பார்க்கறதுக்கோசம் நீங்கள் வந்து அவர் இடத்தையும் பார்த்து எல்லா பில்டிங் காட்டினார். எல்லாமே திருப்தியாக இருக்குதுங்க. பார்த்து இனிமேல் ஃபாலோ பண்ணலாம். நம்மளுக்கும் ஒரு எக்கனாமிக்கலாக பொருளாதார அந்தந்த செலவை குறைக்க முடியுமோ அது குறைக்கிறதுக்கு ஐடியா பண்ணுறாரு. வேறு ஒன்றும் இல்லைங்க. மற்ற இதுக்கும் இதுக்கு எந்தெந்த செலவை குறைக்க முடியுமோ ஏற்கனவே திருப்பூரில் செஞ்சுக்கிறேங்க.
சரிங்க சரிங்கண்ணா.
அப்புறம் சின்னியம்மா கோயம்புத்தூர் ஏரியாவில் நிறைய செஞ்சுக்கிறேன். சின்னியம்பாளையத்தில் ஒரு ஆஃபீஸ் ரெடி பண்ணிட்டு இருக்குது. அதே மாதிரி திருப்பூர்லேயும் ஒரு ஆஃபீஸ் ரெடி பண்ணிட்டுருக்கிறோம்.
சரிங்க சரிங்க.
சேலம் 5 ரோடு தான் நம்ம ஆஃபீஸ்.
சரி சரிங்க. சரிங்கண்ணா.
நம்ம சென்ட்ரிங்கிறவர் கிட்டத்தட்ட 25 வருஷமாக கூட இருக்கிறாரு.
சரிங்க. சரிங்க. அவர் அப்படியே அண்ணன்கிட்ட கேளு. அண்ணன் பார்த்த வரையும் அண்ணன் உங்களோட பதிவு என்னன்றதை பார்த்த வரையும் எப்படிண்ணா இருக்குது சைட்டு
சென்ட்ரிங் யாரும் 25 வருஷமாக கூட இருக்கிறாரு.
சென்ட்ரிங் கம்பி கட்டுறேன் நான். இங்கே வந்து பார்த்தோன்னே கம்பி எப்படி கட்டணும் என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு மேலே அண்ணன்கிட்ட தான் வந்து தெரிஞ்சு சேலத்துக்கு கொஞ்சம் செய்யலான்னு பார்த்துட்டு.
ஃபுல்லாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்னு சொல்லி தான் இந்த பதிவு அனைத்தும் நம்மளோட சேனல் வழியாக நம்ம போட்டுன்னு இருக்கோம். பார்த்தீங்கன்னா அண்ணன் பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் சரி 2-3 மாவட்டத்துக்கு ஃபுல்லாக அண்ணன் எடுத்து பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு எப்படின்னா எடுத்து ஒரு வீடு கட்ட முடியாத நண்பர்களுக்கு அவங்கள ஒரு கரெக்டான ப்ரைஸில் நல்லா எல்லாத்துக்கும் ஒரு தரமான வீடு கட்டி கொடுக்கணும். ஏன்னா ஆடம்பரமாக பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் தாராளமாக என்ன ரேட்டு வருதோ அந்த ரேட்டுக்கு நீங்கள் தாராளமாக நீங்களும் அந்த மாதிரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக பார்த்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.